ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ரேஷன் அரிசியில் பஞ்சு போல் வந்து இட்லி பண்ணணுமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் அதுக்கு இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னி இந்த வீடியோவில் இட்லி மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து இன்னும் எடுத்திருக்க கப்பில் வந்து ஒரு 4 கப்பு வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கப்பு நிறச்சி எடுத்திருக்கேன். நான் வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் அரிசியில் உள்ள உருண்டை அரிசியை தான் நான் இட்லி செய்ய எடுத்திருக்கேன். 4 கப் அரிசி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 4 கப் அரிசிக்கு வந்து 1 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு வந்து, நான் பெரிய ஸ்பூனால் எள்ளு பொடி எடுத்துகிறேன். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் வந்து உளுந்து எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து இந்த ரேஷன் அரிசினால் வந்து இதை வந்து நான் வந்து 5 தடவை வந்து நல்லா கழுவிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வந்து இந்த ரேஷன் அரிசி 6 தடவை 7 தடவை கழுவுங்க. நான் வந்து 5 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து உளுந்தையும் வெந்தயத்தையும் கழுவி வந்து நான் வந்து அதையும் வந்து ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது எல்லாமே வந்து நான் வந்து 5 மணிக்கூர் வந்து ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சாச்சு. இப்போ வந்து அரிசியும் உளுந்தும் வந்து நல்லா வந்து ஊறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் வந்து உளுந்தை போட்டு ஆட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து அரைய வந்து தேவையான அளவு வாட்டர் விட்டு நம்ம வந்து அரைப்போம். நிறைய வாட்டர் ஆட் பண்ணிடாதீங்க, அப்போ தண்ணி வந்துடும். அந்த உளுந்துக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து தண்ணி விட்டு விட்டு அரைச்சிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து உளுந்து அரைய வந்து ஒரு 20 நிமிஷம் தான் நம்ம எடுக்கணும். 20 நிமிஷத்தில் உளுந்து நல்லா அரைஞ்சி பஃப் கணங்காக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது நம்ம அதை வச்சு பார்க்கும்போது வந்து அது மசியாக நல்லா அரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வந்து மசியாக வந்து அரைஞ்சாச்சு. நான் இதை வந்து இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து மாற்றி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இப்போ உளுந்தை வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து அரிசியை வந்து நம்ம வந்து கிரைண்டரில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எடுத்து வந்து ஊற வச்ச அரிசி எல்லாமே போட்டு அதுக்கும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரை அரைய ஊற்றி இன்னும் வந்து அரிசி வந்து அரைஞ்சிட்டே இருக்குது. அரிசி வந்து ஒரு அரை மணிக்கு நம்ம போட்டாலே வந்து அரிசி வந்து நல்லா வந்து நைஸாக வந்து நம்மளுக்கு அரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அரிசி வந்து ஓரளவு வந்து பாதி பதம் அரைஞ்சாச்சு. தண்ணி அதில் வேணும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இப்போ வந்து அரிசி வந்து அரைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது பாருங்கள், அரிசி வந்து நல்லா மசியாக வந்து அரைஞ்சாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். நம்ம உளுந்து அரைச்ச பாத்திரத்தில் இந்த அரிசியும் நம்ம மாற்றிடுவோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வந்து நம்ம அரிசி தட்டினதை உளுந்து மேலே வந்து பொங்கி இருக்கும். அப்புறம் வந்து நம்ம அந்த அரிசி அரைச்சதில் உள்ள அந்த கல்லை கழுவி கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவு தண்ணி இருந்தால் ஆட் பண்ணலாம், இல்லாட்டி அதை ஆட் பண்ண வேண்டாம். அந்த உளுந்தை வந்து நல்லா வந்து அரிசியை வந்து நல்லா கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
அந்த உளுந்தும் அரிசி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியதோடு நம்ம கை போட்டு நல்லா வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி வந்து இப்போ வந்து அதில் காற்று புகாத அளவு நம்ம வந்து அந்த அரிசியை உளுந்தை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு வந்து நான் வந்து இதை வந்து 2-3 நாளைக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் அரிசி மாவு இந்த எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். நான் 2 நாள் கழித்து யூஸ் பண்ணியதுக்கு நான் வந்து உப்பு போடாமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டதை வந்து வெளியில் எடுத்து நான் வச்சுருக்கேன். உப்பு போடாமல் உள்ளதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் வந்து மாவு எப்படி உப்பி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து எப்படி உப்பி வந்திருக்குன்னு நேற்று நான் வந்து எவ்வளோ மாவு எடுத்து வச்சுருந்தேன்னு பாருங்கள். இன்னும் வந்து மார்னிங் வந்து இந்த மாவு வந்து எப்படி வந்து உப்பி வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ வந்து இட்லி தட்டில் வந்து இதை மாவை வீத்த போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து இட்லி தட்டை வந்து இது எண்ணெய் தடவி இட்லி தட்டு. அதனால் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து தடவியேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 இட்லி தட்டுலேயும் எண்ணெய் தடவிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவை வீட்டி வந்து வைக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து பாத்திரத்தில் வந்து வெந்நி கொதிக்க வச்சேங்க இட்லி குக்கத்தில். அந்த வெந்நி கொதிச்சதை வந்து நம்ம வந்து இட்லி தட்டில் வீட்டி வச்சுருக்க மாவை வந்து அதில் வந்து வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து இட்லி வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சு போல் சாஃப்டாக வர ரேஷன் அரிசி தான், அந்த உருண்டை ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். வர உப்புன்னு தான் எடுத்திருக்கேன். ஆனால் வேறு எதுவுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணல. கொஞ்சம் உளுந்து, தேவையான அளவு உளுந்தும், அப்புறம் வந்து கொஞ்சம் வெந்தயமும் எடுத்திருக்கேன். நான் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணல. எப்படி புஸ் புஸ்ன்னு சொல்லிட்டு பஞ்சு போல் வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துச்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெஷர்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்கேன். எப்படி வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.